வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரலுக்கு மிக அருகாமையில் உள்ள ஆறுமுகமங்கலம் அருள்மிகு வேம்படி சுடலைமாட சுவாமி மற்றும் பேச்சியம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா 2024. இந்த ஆண்டு ஆடிக்கொடை விழா ஆடி இரண்டாம் செவ்வாய்க்கிழமை ஆடி 14ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடத்தும்படியாக அருள்மிகு வேம்படி சுடலமாட சுவாமி உத்தரவு கொடுத்திருக்கிறார். சுவாமியின் உத்தரவின் பேரில் ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்று கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. கொடை விழாவிற்கு முந்தைய நாள் ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தேவாதி தேவதைகளை அழைத்து வருதல், மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று காலை தாமிரபரணி நதிநீர் தீர்த்தம் எடுத்து வருதல், கரகம் கும்பம் முதலிய எடுத்து வந்து ஆடல் பாடல்களுடன் மதியம் உச்சிகால பூஜை, மதிய கொடை விழா, மஞ்சப்பொங்கல் வைத்தல் சிறப்பாக நடைபெறும். செவ்வாய் இரவு சுவாமி அலங்காரத்துடன் இருக்கக்கூடிய திவ்ய திருக்கோலம் அலங்கார தீபாராதனை நடைபெறும். சாம வேளையில் சாமக்கொடை விழா பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சாமியாடிகள் மற்றும் பக்தர்கள் பூக்குழி இறங்குதல். கொடை விழா நாளான செவ்வாய்க்கிழமை அன்று காலை முதல் மறுநாள் வரை நடக்கக்கூடிய அற்புதங்களை முன்னதாக வந்திருந்து அவரவர் பிரார்த்தனைகளை நிறைவேற்றியும் சுவாமி அருள் பெற்று அவர்கள் நினைத்த காரியங்களையும் வரப்பிரசாதங்களையும் பெற்றுக்கொண்டு போக வேண்டுகிறோம். ஆறுமுகமங்கலம் அருள்மிகு வேம்படி சுடலைமாட சுவாமி மற்றும் பேச்சியம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா 2024 விவரங்களை அனைத்து பக்தர்களுக்கும் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.